அல்லேலூயா. அவர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. நம்ம தான் நினைக்கிறோம், இதை வச்சு எப்படி என் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க முடியும், இந்த சின்ன வேலையை செஞ்சு எப்படி எனக்கு பெரிய தேவையை நான் சந்திக்க முடியும், இந்த சின்ன வருமானத்தை வச்சு எப்படி என்னுடைய பெரிய காரியங்களை நான் முடிக்க முடியும் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இல்ல, இயேசுவுக்கு அந்த சின்ன காரியம் போதும், இயேசுவுக்கு அந்த அற்பமானது போதும், இயேசுவுக்கு அந்த வெறுமையானது போதும். அவர் நினைத்தால், அவர் தொட்டால், அவர் அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்தால், அவர் கரத்தில் அது கொடுக்கப்பட்டால், அந்த வெறுமை, அந்த கொஞ்சம், அந்த அற்பமானது நிச்சயமாக பெருக்கப்படுத்தப்பட்டு அநேகருக்கு அது பிரயோஜனம் உள்ளதாய் ஒரு ஜீவ நீரூற்றாக மாறப்பட்டு அநேகர் அதை பருகத்தக்கதாய், அநேகர் அந்த ஊற்றை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் அந்த காரியத்தை மாற்ற அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கேட்கிற என் அன்பு ஜனமே, இன்னைக்கு ஒரு வேளை தேவை என்கின்ற ஒரு குறைவோடு கூட நீங்கள் வந்து அமர்ந்திருக்கலாம். அந்த தேவையின் நிமித்தம் எப்படி நான் சந்திக்க போகிறேன் என்கின்ற கேள்விகளோடு கூட நீங்க உட்கார்ந்து இருக்கலாம். அந்த தேவையை ஏசப்பா கிட்ட கொடுங்க. அது அஞ்சு அப்ப ரெண்டு மீனா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வெறும் கச்சாடி மட்டும் இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வெறும் தண்ணீர் இருந்தாலும் சரி, நீங்க அதை அப்படியே சூழ்நிலையை பார்க்காதீங்க, இயேசுவை பாருங்க. இயேசுவால முடியாது எதுவுமே இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால சந்தேகப்படாம, திரும்பி பார்க்காம, எப்படி என்று நினைக்காம கண்ணை மூடிட்டு கர்த்தர் சொல்லி இருக்கிறார், அவர் நடத்துவார் என்று அவர் கரத்துல அந்த தேவையை நீங்க விட்டு கொடுக்கிற பொழுது உங்கள் காரியம் மாறுதலாய் முடியும். அல்லேலூயா.